பிரபல மியூசிக் டைரக்டர் விஜயானந்த் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் சோசியல் மீடியாவில் வெளியாகி தமிழ் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. 1980களில் அறிமுகமானவர் தான் விஜய் ஆனந்த். அன்றைய ஒரு தேதியில் மிகவும் பிரபலமான இசையமைப்பாளராக இருந்திருக்காரு. இவர் இசையமைச்ச நாணயம் இல்லாத நாணயம், ஊருக்கு உபதேசம் இந்த படம்லாம் மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. இதெல்லாம் தாண்டி ரஜினி அவர்கள் நடித்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற நான் அடிமை இல்லை திரைப்படம் இவருக்கு மிகப்பெரிய ஒரு மைல்ஸ்டோனாக மாறி இருந்துச்சு. குறிப்பாக அந்த படத்தில் வர ஒரு ஜீவன் தான் பாடல் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு பெற்றிருந்துச்சு. இன்றைக்கும் நிறைய பேர்த்தோட பர்சனல் ஃபேவரட் சாங்காகவே அந்த சாங் இருக்கு. அதற்கப்புறம் தமிழில் மிகப்பெரிய அளவில் பாடல்கள் சரியாக போகாததுனால கன்னடத்துக்கு போயிட்டாரு. அங்கே 100க்கும் மேற்பட்ட படங்களுக்கு இசையமைச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அங்கேயும் ஃபேமஸான இசையமைப்பாளராக மாறி இருந்தார். பிறகு இசையமைக்கிறதெல்லாம் விட்டு தன்னோட சொந்த லைஃப்பை பார்க்க ஆரம்பிச்சிருந்தாரு. இந்த ஒரு நிலையில சென்னை பெருங்களத்தூரில் அவர் தங்கியிருக்கும் போது உடல்நல குறைவு காரணமாக அவர் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற நியூஸ் சோசியல் மீடியாவில் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. பிரபலங்கள் எல்லோருமே தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக old music directors, old singers எல்லாருமே அவங்களோட சோசியல் மீடியாவில் கண்டோலன்ஸ் ஷேர் பண்ணியிருந்தாங்க. மூத்த இசையமைப்பாளரான விஜயானந்த் அவர்களோட மறைவு அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு இழப்பு தான். நிறைய பேர் இன்னும் தொடர்ந்து தங்களோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டே இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, சிங்கர் வேல்முருகன் அவர்கள் செஞ்ச ஒரு செயல் சோசியல் மீடியாவே கலக்கி வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எங்கே பார்த்தாலுமே இப்போ அந்த ஒரு வீடியோ தான் ஸ்ப்ரெட் ஆகி வந்துகிட்டு இருக்கு. அப்படி என்னப்பா பண்ணாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேல்முருகன் அவர்கள் பிரபல பின்னணி பாடகர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அண்ட் அதை தாண்டி ஏகப்பட்ட ரியாலிட்டி ஷோஸ்லையுமே அவர் கலந்துகிட்டு இருக்காரு. இதெல்லாம் தாண்டி ரொம்ப முதன்மையான ஒன்று அப்படின்னா ஏகப்பட்ட இடங்களுக்கு சென்று கச்சேரி நடத்துவார், பாடல் பாடுவார். அப்படி அவர் சமீபத்தில் பண்ண ஒரு செயல் தான் இப்போ சோசியல் மீடியாவே கலக்கி வந்துகிட்டு இருக்கு. ரீசெண்டாக கரூர் மாவட்டத்துக்கு அவர் கச்சேரி அமைக்க போயிருந்தார். அண்ட் அங்கே ரசிகர்கள் கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க ஏகப்பட்ட பாடல்கள் பாடி ரசிகர்கள் எல்லாத்தையுமே மகிழ்விச்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. அப்படி அவர் பாடிக்கிட்டு இருக்கும்போது அவரோட ஃபேவரட் பாடலான 10 மாசம் என்ன சுமந்து பெத்தெடுத்த அம்மா அப்படிங்கிற பாடலை அவர் பாடியிருந்தாரு. அந்த பாடலை அவர் பாடும்போது அங்கே அம்மா வயசுல இருந்த ஒருத்தவங்க பயங்கரமாக கதறி அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்துட்டு மேடையிலிருந்து இறங்கி அவங்க பக்கத்திலேயே போய் பாட ஆரம்பிச்சிட்டாரு. அண்ட் அந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போகுது. தன்னை வீடியோ எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த அம்மா அழுதுகிட்டே வெக்கத்தில் தலையை குனிஞ்சிருந்தாங்க. அண்ட் அப்பா கூட அவர் அந்த பாடலை தொடர்ந்து நிறுத்தாமல் பாடிக்கிட்டே தான் இருந்தார். இது பார்க்கவே ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. அண்ட் இதில் ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பாடலை கேட்டு அழுதுகிட்டு இருந்த அம்மா கரூர் மாவட்ட எஸ்பி அவர்களோட அம்மா அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த நியூஸ் தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போகுது. அந்த பாடலும் அந்த பாடலை கேட்டு அந்த தாய் வயதுள்ள அம்மா அழுதுகிட்டு இருக்கிறதும் பார்த்துட்டு நிறைய பேர் ரொம்பவே சூப்பரான கமெண்ட் ஷேர் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.